பிக்பாஸ் சீசன் எயிட் தமிழ் நிகழ்ச்சியில யாருமே எதிர்பார்க்காத வகையில வந்த வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்துல நடிகை சாட்சினா அவர்கள் ஹெல்மெட் பண்ணது ரசிகர்கள் யாராலையுமே ஏத்துக்க முடியல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும் அது மட்டும் இல்லாம சமூக வலைதளங்கள்ல பல ரசிகர்கள் எந்த அடிப்படையில நடிகை சாட்சினா அவர்களை ஹெல்மெட் பண்ணி வெளியே அனுப்புனாங்க அவங்க இன்னும் கேம் விளையாட ஸ்டார்டே பண்ணல அதுக்குள்ள அவங்களை ஹெல்மெட் பண்ணது கொஞ்சம் கூட நியாயமே இல்ல இது அன்பேரான ஒரு டெசிஷன் அப்படின்னு திட்டிட்டு வராங்க மேலும் சில ரசிகர்கள் அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பா வயல்காட் சான்ஸ் சீக்கிரமே கொடுங்க அவங்க நிறைய கனவோட வந்திருப்பாங்க ஆனா இப்படி ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே வெளியே அனுப்புனது ரொம்ப கொடுமை அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த நிலையில இப்போ பிக் பாஸ் வீட்டு விட்டு வெளியே வந்த நடிகை சாச்சினா அவர்கள் முதல் முறையா என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா பிக் பாஸ் வாய்ப்பு எனக்கு கிடைக்கும்னு நான் கனவுலையும் நினைச்சு பார்த்ததில்ல அப்படிப்பட்ட வாய்ப்பு கைக்கு வந்து இவ்வளோ சீக்கிரமே போகும்னு நான் நினைக்கல மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு இந்த மாதிரி எந்த ஒரு சீசன்லயும் நடக்காததுனால கண்டிப்பா சும்மா தான் சொல்றாங்கன்னு என் பெயரை சொல்ல சொன்னேன் ஆனா அதையே சாக்கா வச்சு என்னை வெளியே அனுப்பிட்டாங்க இந்த நிகழ்ச்சிக்கு உண்மையிலேயே பல கனவோட நான் வந்தேன் ஆனா அது எதுவுமே நடக்காம நான் வெளியே வந்தத தாங்க முடியல நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு தோணுது எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்க கண்டிப்பா நான் நல்லா யூஸ் பண்ணி ஃபைனல்ஸ் வரைக்கும் வருவேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா கண் கலங்கி சொல்லியிருக்காங்களாம் பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு இந்த விடிவை பாத்துட்டு இருக்கிற நீங்க நடிகை சாச்சினா சொல்லி இந்த விஷயத்தை பத்தியும் பிக் பாஸ் வீட்ல இருந்து ஒரே நாள அவங்க எலிமினேட் ஆனதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க